لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. قال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவதற்கான வழிகளை, அல்லாஹுவின் தொடர்பை பலப்படுத்தி கொள்வதற்கான பாதைகளை நாம் வகுத்து வரிசையாக சொல்லுகிற போது உடலை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னோம். ஆடைகளை பரிசுத்தமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னோம். நம்முடைய பொருளாதாரங்களை ஹலாலானதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னோம். உடல் உறுப்புகளை வெளிரங்கமான பாவங்களிலிருந்து பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொன்னோம். இவைகளெல்லாம் நம்மால் செய்ய முடியும் நாம் முயற்சித்தால். இன்று நாம் அலசப்போகக்கூடிய ஒரு குறிப்பு, நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது. நாமெல்லாம் தெரிந்து வைத்துள்ளோம், உள்ளம் என்பது நம்முடைய கண்ட்ரோலில் இல்லை, அது அல்லாஹு தாலா தன் வசம் வைத்துள்ளான். நம்முடைய உள்ளங்களை புரட்டக்கூடியவன் அல்லாஹ். அவன் நாடினால் நன்மைகளின்பாலும் புரட்டுவான், அவன் நாடினால் தீமைகளின்பாலும் புரட்டுவான். அப்படியானால் இந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது நம் கையில் உள்ளதா இல்லையா? அல்லாஹுடைய கைவசம் உள்ளதாக சொல்கிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வை குறித்து சொல்லும்போது இப்படி சொல்வார்கள்: ரஹ்மானுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் அடியானின் கல்பு இருக்கிறது. ரஹ்மானுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் அடியானின் கல்பு இருக்கிறது. அவன் நாடிய இடங்களில் நாடிய திசைகளில் அதை புரட்டுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கும் போது நம்மால் எப்படி உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த முடியும் என்று சொன்னால் அது ஒரு மிகவும் முயற்சிக்குரிய செயல்தான். சூஃபியாக்கள், இறை நேசர்கள், அல்லாஹுவின் ஞானத்தை பெற்ற மக்கள் உள்ளத்தை அவர்கள் பரிசுத்தப்படுத்தி இருந்தார்கள். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏறத்தாழ ஒரு 10 வஸ்துக்களின் மீது, 10 படைப்புகள் மீது சத்தியமிட்டு சொல்வான். வஷம்சி என்று தொடங்கக்கூடிய அந்த சூறாவிலே வஷம்சி வ துஹாஹா வல் கமரி இதா தலாஹா என்று வரிசைப்படுத்தி சொல்லும்போது கடைசியாக எதற்கு அல்லாஹ் சத்தியம் செய்கிறான் என்று பார்த்தால் கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, உள்ளத்தை நஃப்ஸை பரிசுத்தப்படுத்தியவன் வெற்றி பெற்றான். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, அந்த உள்ளத்தை அந்த நஃப்ஸை பரிசுத்தப்படுத்தாதவன் தோல்வி அடைந்தான் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். இப்போ நஃப்ஸை பரிசுத்தப்படுத்த வேண்டும், நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்தில் உண்டான எண்ணங்கள், உள்ளத்தில் உண்டான ஊசலாட்டங்கள் யாவற்றையும் அல்லாஹ் அறிகிறான் அப்படின்னு சொல்லும்போது நம்மால் முடிந்தவரை உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதிலே நாம் மிகப்பெரிய முயற்சிகளும் பயிற்சிகளும் மேற்கொள்ள வேண்டும். அதனால தான் இது எல்லா நபர்களுக்கும் ஒரு சாத்தியமில்லாத, அதாவது முடியாத காரியமாக தெரியும். ஆனால் ஒரு முஃமினான மனிதர், அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்ட மனிதர் தன்னுடைய உள்ளத்தையும் அல்லாஹுவின்பால் சாய்த்த நிலையில் வைப்பதற்கு முடியும். அப்படி வைத்துள்ளார்கள் பலர். உள்ளத்தை எதிலிருந்து பரிசுத்தப்படுத்தலாம்? இப்போ நேற்று நாம் சொன்னோம், உடல் உறுப்புகளை, ஐம்புலன்களை பாவங்களிலிருந்து பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொன்னோம். உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது எதிலிருந்தும் என்று சொன்னால், துர்க்குணங்களிலிருந்து உள்ளத்தை தூரமாக வைத்து நற்குணங்களை கொண்டு உள்ளத்தை நிரப்பி வைப்பது. இஹ்யா உலூமித்தீன்ல இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உள்ளம் குறித்து நீண்ட நெடிய பக்கங்கள் பேசுகிறார்கள். அந்த உள்ளத்திலே நல்ல குணங்களை நீங்கள் நிரப்பி வையுங்கள். காரணம், உள்ளம் என்பது ரஹ்மானுடைய இடம், அல்லாஹு தாலாவுடைய எண்ணங்கள் வருகிற இடம். அல்லாஹ் நம்முடைய வெளி தோற்றத்தை அழகாக ஆக்கியிருக்கிறான். அதுபோல் நம்முடைய உள் தோற்றத்தை, உள் சீற்றத்தை அழகாக்குவது, பரிசுத்தமாக்குவது நம்முடைய கடமை. சஹாபிகளில ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுங்கிற சஹாபி கிட்டத்தட்ட இந்த உம்மத்தினுடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி அவ்வளவு அழகு. சஹாபிகளிலே ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப அழகு. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றது கடைசி நபியினுடைய கடைசி காலம், ஒரு 2-3 வருடங்கள் இருக்கிற போது இஸ்லாத்தை ஏற்றார்கள். அவர்களிடத்தில் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தாலா உங்களுடைய வெளி தோற்றத்தை அழகாக ஆக்கிவிட்டான். ஃபஹஸ்ஸின் ஹுல்கக, நீங்க உங்களுடைய உள் தோற்றத்தை அழகாக ஆக்கிக் கொள்ளுங்கள். சிலது இயற்கை, சிலது செயற்கை. செயற்கையிலே தான் நம்முடைய உள்ளத்தை நாம் அழகாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது என்பது ஒரு பெரும் முயற்சிகளை கொண்டுதான் நாம் மேற்கொள்ள வேண்டும். காரணம், உள்ளத்தில் அழுக்குகளும் பாவ சிந்தனைகளும் தீய குணங்களும் நிரப்பி இருக்க, நிரம்பி இருக்க நம்மால் அல்லாஹுவின் நெருக்கத்தை பெற முடியாது. இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்கள் எல்லாம் எப்படி பெற்றார்கள் என்றால், அவர்கள் உள்ளத்திலே அல்லாஹுவை நிரப்பி வைத்தார்கள், தீய குணங்களை வெளியில் தூக்கி எறிந்தார்கள். நாம் அடிக்கடி திக்ரு செய்கிற போது சில தரீக்காக்களிலே அவர் திக்ரு செய்யக்கூடிய முறைகளை சொல்லும்போது இப்படி சொல்வார்கள், லா இலாஹா என்று சொல்லும்போது உள்ளத்திலிருந்து நம்முடைய பார்வையை அப்படி விலக்கி வலது பக்கம் கொண்டு சென்று பிறகு இல்லல்லா என்று சொல்லும்போது உள்ளத்தை நோக்கி நம்முடைய தலையை அசைக்க வேண்டும் என்று முறையிலே என்ன விளக்கம் என்றால், உள்ளத்தில் உண்டான துர்குணங்களை எடுத்து நாம் தூர வீசுகிறேன், உள்ளத்தில் அல்லாஹுவை மட்டும் வைக்கிறேன் என்கிற எண்ணத்தை நமக்கு விதைப்பார்கள். அப்படின்னா இஸ்லாமிய பெரியவர்களே, உள்ள பரிசுத்தம் என்பதும் அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவதற்கு மிகப்பெரிய வழிகோலாக, பாதையாக இருக்கிறது. இப்போ முஸ்லிம்களாகிய நாம் இந்த காலத்தில் வாழும்போது நம்மால் முடிந்தவரை உள்ளத்திலே நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும், நல்ல சிந்தனைகளை உண்டாக்கி கொள்ள வேண்டும். யாரின் மீதும் பொறாமை கொள்வதோ, யாரை பார்த்தும் நாம் ஒரு சாதாரண நிலைக்கு போவதோ, அல்லாஹ் எனக்கு ஒன்றுமே தரல பத்தியா அப்படின்னு நினைப்பதோ கூடாது. அப்போ இதிலிருந்து விலகுவதற்கு என்ன வழி? அதாவது துன்யாவில் தான் நம்ம வாழ்கிறோம். நாம் ஒன்றும் முதல் வானத்திலேயோ ஏழாவது வானத்திலேயோ வாழலை, பூமிக்கு கீழேயும் வாழலை, பூமியின் மேல் பரப்பில் வாழ்கிறோம். நமக்கு முன்னால் பல பேர் பல மாதிரி இருப்பாங்க. சில பேர் வசதியாக இருப்பாங்க, சில பேர் பதவி பட்டங்களில் இருப்பாங்க, சில பேர் வேறு ஏதாவது நல்ல நிலையில் இருப்பாங்க. நம்ம அதை பார்த்து பொறாமை கொள்வதால் என்ன நடக்கப் போகிறது? நம்முடைய உள்ளம்தான் நிம்மதி இழந்து காணப்படும். அப்போ அதிலிருந்து விலகுவதற்கு என்ன வழி? ஷேக் சாதி என்கிற ஒரு பாரசீக கவிஞர், இறைஞான கவிஞர், அவர் சாதாரணமான கவிஞர் அல்ல. அந்த கவிஞர் ஒரு நாள் ஒரு லுகருடைய தொழுகைக்காக பள்ளிக்கு சென்றவர். கடுமையான வெயில் நேரம். செருப்பை கழட்டிவிட்டு பள்ளிக்குள் வந்தார். தொழுது முடித்துவிட்டு வெளியில் வருகிறார். வெளியில் செருப்பை காணும். இப்படி நமக்கும் பல தடவை நிகழும். நம்ம செருப்பை கழட்டிட்டு ஜும்மாவுக்கு உள்ளே போவோம். ஜும்மாவில் தானே நம்ம ஊர்களில் பள்ளியில் அப்படியே கூட்டம் நிரம்பி வழியுது. வெளியில் வரும்போது பார்த்தா செருப்பை காணும். உடனே நாம் ஒரு செகண்ட் அங்கே நின்று அல்லாஹு அக்பர், நான் உங்களை சொல்லலை, என்ன சொன்னேன், அந்த யார் நம்ம செருப்பை போட்டு போயிருப்பார் அவரை பற்றி என்னென்னலாமோ திட்டுவோம். ஏன் ஏன் இப்படி செஞ்சிட்டாங்க, நானும் இப்போ எப்படி வீட்டு வரைக்கும் போவேன், இந்த வெறுங்காலில் எப்படி நடப்பேன், இவன் பாட்டுக்கு செருப்பை எடுத்துகிட்டு போயிட்டானே, எடுத்துகிட்டு போனவன் அவன் செருப்பை போட்டு போயிருக்கூடாதா, இப்படியெல்லாம் பல மாதிரி நினைப்போமே. அந்த ஷேக் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க செருப்பை காணமே யா அல்லாஹ், எப்படி செருப்பை காணமே யா அல்லாஹ், என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெறுங்காலில் நடந்து வராங்க. கொஞ்சம் தூரம் போயிருப்பாங்க. அங்கே ஒரு மனிதருக்கு ரெண்டு காலுமே இல்லை, முட்டு வரைக்கும் தான் இருக்குது. அவரும் வெயிலில் நடந்து போகிறார். அல்லாஹுவே உனக்கே எல்லா புகழும், நீ எனக்கு காலை கொடுத்திருக்கிறாய். இந்த பாதத்தை கொண்டு வெயிலில் நடக்க முடியும், ஆனால் முட்டை கொண்டு நடக்க முடியுமா? அவர் அதிலேயே நடந்து போகும்போது அல்லாஹ் எனக்கு இப்போ இந்த எண்ணம் வரும்போது தனக்கு கீழ் உள்ள நபரை பார்த்து தனக்கு கிடைத்திருக்கும் நியாமத்திற்கு நாம் சுக்குரு செய்தால் அப்போ உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிறது. உள்ளத்திலே யாரை குறித்தும் பொறாமைகள் இல்லை, தீய எண்ணங்கள் இல்லையே. நான் என் உள்ளத்தில் எனக்கு அல்லாஹ் தந்ததை கொண்டு நான் நன்றி செலுத்தக்கூடிய மனோநிலையில் இருக்கிறேன். பெருமானார் சொல்வார்கள், உன்துரு, நீங்கள் பாருங்கள், உங்களுடைய தீனுடைய விஷயத்தில் உங்களுக்கு மேலுள்ள ஆளை பாருங்கள்.
தீனுடைய விஷயத்தில், மார்க்க விஷயத்தில், இபாதத்துகள் விஷயத்தில் நம்மை விட மேலுள்ள ஆளை பார்க்கணும். 4 ரக்காயத்து தொழக்கூடிய ஆட்களை நாம் பார்த்தாதான் நாம் 2 ரக்காயத்தான் தொழுவோம். இது நான் சொல்கிறது சுன்னத்துகள், ஃபரது இல்லை. நாமளே வந்து ஒரு 2 ரக்காத் தொழுகிற ஆளை பார்த்துட்டு, இவரெல்லாம் பெரிய மனுஷன், இவரே 2 தான் தொழுகிறார், நம்மெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு நாம் வந்து இருக்கிற தொழுகையை மிஸ் ஆக்கிடக்கூடாது. அப்போ இபாதத்துகள் விஷயத்தில் உங்களை விட மேலுள்ள ஆளை பாருங்கள், துன்யா விஷயத்தில் உங்களை விட கீழுள்ள ஆளை பாருங்கள். அப்பொழுதுதான் அல்லாஹுடைய நியாமத்தை நீங்கள் தாழ்வாக எண்ணாமல் உயர்வாக எண்ணுவீர்கள் என்று நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்கான வழிகளை சொல்கிறாங்க. இப்போ இப்படி பக்குவப்படுத்தி விட்டால் நம்முடைய உள்ளங்கள் யாரின் மீதும் எந்த தீய எண்ணங்களும் கொள்ளாது, அது பாட்டுக்கு ராஹத்தா போய்கிட்டு இருக்கும். இதுதான் நமக்கு வேணும் கூட. நாம் பாட்டுக்கு அல்லாஹ்வினுடைய அந்த சிந்தனைகளோடு உள்ளத்தில் நாம் வந்து நிரப்புவது என்பது சற்று கடினம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப அற்புதமாக சொல்லுவாங்க, உடல் உறுப்புகளிலே ஒரு சதை துண்டு உண்டு, அந்த சதை துண்டு சரியாகிவிட்டால் உடல் முழுவதும் சரியாகிவிடும், அந்த சதை துண்டு கெட்டுவிட்டால் உடல் முழுவதும் கெட்டுவிடும், அதுதான் கல்ப் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அந்த கல்பை நாம் எப்படி பரிசுத்தப்படுத்துறது, எதை கொண்டு அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவது என்று சொன்னால், தீய எண்ணங்களை அதிலிருந்து எடுத்து விட வேண்டும், நல்ல விஷயங்களை உள்ளத்தில் வைத்து நிரப்ப வேண்டும். பிறரை பார்த்தால் புன்முறுவல் பூப்பது, பிறருக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்கிற எண்ணங்கள் வருவது, பிறருடைய தவறுகளை மன்னிப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணம் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்ட போது சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ஆயத்தை ஓதி காண்பிச்சு இதுதான் நற்குணம்னு சொன்னாங்க. என்ன அல்லாஹ்வுடைய ஆயத்? ஹுதில் அஃபுவ வஅமுர் பில் உர்ஃபி வ அஅரிது அனில் ஜாஹிலீன். மன்னிப்பை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள், பிறருக்கு நல்லதை கொண்டு ஏவுங்கள், ஜாகில்கள் உங்களிடத்திலே முரண்டு பிடித்தால் அவர்களை விட்டு நீங்கள் முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு வைர வரிகள், அல்லாஹ்வுடைய வரி. நன்மை இது. மன்னிப்பை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள்னா யாரையும் நீங்கள் மன்னித்து பழகுங்கள். ஏன்னா அல்லாஹ் சிறந்த மன்னிப்பாளன். நீங்கள் துனியாவில் பிறருடைய குற்றத்தை மன்னிச்சா அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை ஃபுல்லாக மன்னிக்கிறான். நன்மையை கொண்டு ஏவுங்கள், பிறருக்கும் நல்லதை நாடுங்கள். அஃரித் அனில் ஜாஹிலீன், ஜாகில்கள் மடையர்கள் உங்களிடத்தில் ஏதாவது எடக்கு மடக்கா பேசி உங்களை வந்து துன்புறுத்தினால் நீங்கள் அப்படியே முகத்தை திருப்பிட்டு போயிருங்க. இதுதான் நற்குணம். அப்போ இந்த நற்குணங்களை கொண்டு உள்ளத்தை அழகுபடுத்தினால் இறை நெருக்கம் கிடைக்கும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளங்களின் வழியாக, நம்முடைய உடல்களின் வழியாக, நம்முடைய உடை மற்றும் அனைத்தின் வழியாக அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.